பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமிழ் புராணக் சுருக்கம் அவதாரம்: ஸ்ரீ கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவின் எட்டாவது அவதாரமாக வருகிறார். இவரது பிறப்பு துவாபர யுகத்தில் மதுரையில் வசித்த வசுதேவர் மற்றும் தேவகி என்பவர்களுக்கு ஏற்பட்டது. கன்சன் என்னும் தீமையான மாமனை கொல்லவே இந்த அவதாரம் நிகழ்ந்தது. பால்ய காலம், குழந்தை பருவம். கிருஷ்ணர் பிறந்ததும் அவரை கஞ்சன் கொல்லாமல் இருக்க நந்தகோபர் மற்றும் யசோதா என்பவர்களின் வீட்டிற்கு கொண்டு செல்லப்படுகிறார். அவர் கோபாலனாக வளரும் கன்றுகளை மேய்த்து, பூனைகள், குரங்குகள், நண்பர்களுடன் மகிழ்ந்து பரம ஆனந்தத்தில் வாழ்ந்தார். பல அற்புதங்கள் செய்தார். பூதனையை அழித்தல், காலியன் பாம்பினை அடக்குதல், கோவர்த்தன மலை தூக்குதல், மகர சங்கராந்தி விழா முதலியன. ராதை பக்தியின் பரமேற்பாடு. கிருஷ்ணருக்கும் ராதையை சுற்றிய கதைகள் பக்தி உணர்வுக்கு அடையாளம். இருவரின் உறவு ஆன்மீக பாசத்தையும் பக்தியின் உச்சத்தையும் வெளிப்படுத்துகிறது. மகாபாரதத்தில் கிருஷ்ணர் கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் நின்று அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்தார். பகவத் கீதா கிருஷ்ணரின் சொற்பொழிவு, வாழ்வியல் மற்றும் ஆன்மீக கோட்பாடுகளின் சுருக்கம். அவர் யாதவர்கள் என்பதற்கும் துவாரகை நகரத்தின் அரசராகவும் இருந்தார். மோட்சம்: கிருஷ்ணர் தனது வாழ்க்கையை முடித்து தனது தெய்வீக ரூபத்திற்கு திரும்புகிறார். இதுவே துவாபர யுகத்தின் முடிவும் கலியுகத்தின் துவக்கமும் ஆகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமிழ் புராணக் சுருக்கம் அவதாரம்: ஸ்ரீ.